Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கஸ்டமர்ஸ் வந்து கொடுத்துருக்க ப்ளவுஸ். இதெல்லாம் 2 டேஸ் ஒர்க்கு தான் நான் இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது 2 டேஸில் இந்த ஒர்க்லாம் முடித்து கஸ்டமர் கையில் கொடுத்து விடணும். ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு கஸ்டமர், இது காட்டன் சாரீ. ரொம்ப கலர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலரு. இதில் வந்து ப்ளவுஸ் இருந்துச்சு, லைனிங் ப்ளவுஸ் தான். இவங்க ஒரு 3 ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காட்டன் ப்ளவுஸ், இதோடு சேர்த்து 4 ப்ளவுஸ் வந்திருக்கு. இவங்களது எல்லாமே 1 மீட்டர் லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணணும். எல்லாமே பூனம் சாரியோட ப்ளவுஸு. இது வந்து அளவு ப்ளவுஸு. நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் வந்து லைனிங் வேண்டாமா அப்படியே ஸ்டிச் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் கொடுத்துருந்தாங்க. இவங்களும் நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் தான். லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் நாள் பட உழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இல்லைம்மா எனக்கு பரவாயில்ல அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடு அப்படி சொல்லிட்டாங்க. இவங்க வந்து பூனம் சாரீ ப்ளவுஸ் தான், 2 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் லைனிங் வந்து நாமளே எடுத்து ஸ்டிச் பண்ணணும். இது ஆல்ரெடி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். இவங்களும் நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் தான். இந்த ஒர்க் எல்லாமே 2 டேஸில் முடித்தாதான் நெக்ஸ்ட்டு வர வர நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். இது வந்து இவங்களுடைய அம்மாவோட ப்ளவுஸாக. இது ஒரே ஒரு ப்ளவுஸ், இது மட்டும் கொஞ்சம் எமர்ஜென்சிமாக கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி கொடுத்துரு அப்படி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு சாரீலாம் ஓரம் அடித்து கொடுக்க சொல்லவே கொடுத்துருங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. இது வந்து அவங்களுடைய ப்ளவுஸு. இந்த வயலட் கலர் வித் ஒயிட்டு ஒரு மாதிரி டிசைன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கிளாத் அப்படியே கையில் தொட்டு ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இருந்தது. அதாவது வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருந்தது. இந்த 2 ப்ளவுஸுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. நிறைய டைலருங்க எனக்கு நல்லா ஸ்டிச் பண்ண வருது, ஆனால் எனக்கு கஸ்டமரே வரமாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக ஃபிட்டிங்காக ஸ்டிச் பண்ணி கொடுத்துடணும் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் ஒன் வந்து அவங்க சொல்கிற டைமிங்க்கு ஒரு நாள் முன்னாடியே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோன்னா ரொம்பவே பரவாயில்ல கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அதுக்காகவே நம்மக்கிட்ட எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. நம்ம கரெக்ட் டைம் கொடுத்துட்டோம்னாவே 1 2 கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாலும் நெக்ஸ்ட் டைம் சொல்லுவோம், இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, இது கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்டே எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்டிக்கர்லாம் ரொம்ப பிடிக்கும் நம்ம பாப்பாவுக்கு. அவ்வளோ எந்திரிச்சிட்டா, அவ கூட பேசிட்டே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து 7 கட் பாவாடை ஒரு 3 4 இருந்துச்சு. அப்புறம் 8 கட் பாவாடை கொஞ்சம் இருந்துச்சு. இதுவும் ஆடி ஆஃபரில் தான் எடுத்திருக்காங்க. குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே ஒரு 65 அப்புறம் 145 அது மாதிரி தான் இருந்துச்சு ரேட்டு. ஒரு 4-5 பாவாடையும் ரொம்ப ஸ்மூத்தாக எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருந்தாங்க. மீதி பாவாடைலாம் சும்மா அப்படியே ஓரம் அடித்த மாதிரி இருந்துச்சு. ஃப்ரில் ஒர்க் வந்து எந்த பாவாடையும் இல்லை. ஸ்டிச்சஸ்லாம் கூட கரெக்டாக இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க சொல்லிட்டு போனாங்க, கொஞ்சம் தையல் மட்டும் கொஞ்சம் கிட்ட கிட்ட நல்லா கெட்டியாக போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. நாமளும் சரிங்கம்மா போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நம்ம கஸ்டமர் வந்து நம்மளை கவர் பண்ண முடியும்.
நெக்ஸ்ட்டு சாரீஸ்லாம் பார்க்கலாம். இந்த சாரீஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து 240 இந்த சாரீ. இதுவும் கனிஷ் கலெக்ஷனில் தான் எடுத்திருக்காங்க ஆடி ஆஃபரில். அங்கங்கே புட்டாஸ் புட்டாஸாக ஒயிட்டில் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் இல்லை, இதில் ப்ளவுஸ் இல்லை. சும்மா உள் சுற்று மட்டும் ஒரு 50 சென்டிமீட்டர் கிட்டே கொடுத்துருந்தாங்க, ஒரே ஒரு சுற்று வர மாதிரி. முந்தியும் கொஞ்சம் ப்ளைனாக, அப்புறம் கோல்டில் சரி நீட் நீட்டாக சரி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் டேஸ் எல்லாமே பூனம் சாரீஸ் தான். இது எல்லாம் ரேட் வந்து 150 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாமே ஆடி ஆஃபரில் எடுத்திருக்காங்க. கலர் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. கிளாத்து ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. வியர் பண்ணவே ரொம்ப லேஸாக இருந்துச்சு. இதில் வந்து ப்ளவுஸ் மட்டும் கிழிச்சு எடுத்துருங்கம்மா, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வேணாம், நாங்கள் வந்து நார்மல் ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணி போட்டுக்குவோம் அப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் சாரீ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நமக்கு ப்ளவுஸு நான் செட் ஆகலைன்னா கூட நம்ம சாரீஸ் வியர் பண்ண ரொம்ப லேஸாக நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 9 சாரீ கிட்டே கொடுத்துருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கலர்லாம் எல்லாமே கனிஷ் கலெக்ஷன் ஆர்காட்டில் இருக்குது இந்த கடை. இப்போ தான் ஒரு ரீசெண்டாக ஒரு 10 இயர்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் எடுத்திருக்காங்க எல்லாமே. இது எல்லாமே ஃபஸ்ட்டு கிழிச்சி ஓரம் அடித்து வச்சிடலாம். ஏன்னா நமக்கு வந்து சாரீஸ் வந்து ரொம்ப நிறைய இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒர்க்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து சின்ன ஒர்க்கு தான் இருந்தாலும் ஐயோ அந்த ஒர்க் இருக்கே, அந்த ஒர்க் இருக்கே, அவ்வளோ இருக்கே, அவ்வளோ இருக்கே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணிகிட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்லாம் கிழிச்சிட்டு ஓரம் அடித்து வச்சுட்டோன்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் எடுத்து வச்சுருக்க சொல்லி பாப்பா இடையில வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு ஓரம் அடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஓரம் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். மடித்து வச்சுட்டோன்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றதுக்காக சரி மடித்து வச்சிடலாம். அவ்வளோ விளையாடிட்டு இருந்தால் நாமளும் கட கட கடன்னு அடித்து எடுத்துட்டோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி பாப்பா வீட்டு வேலை அண்ட் டைலரிங் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு. அது பாட்டுட்டு வேலை போயிட்டே இருக்குது. அவள் தூங்குற டைமில் ஸ்டிச் பண்ணுவேன், மற்றபடி ஸ்டிச் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு அவள் விளையாடிட்டு இருந்தால் ஓகே ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா அவள் தூங்க சொல்ல ஸ்டிச் பண்ண. நைட் ஒர்க் வந்து எந்த அதிகமாக இருக்கும். ஒரு நைட்டு ஒரு 10:30 10 o'clock work அதிகமாக இருந்தால் ஸ்டிச் பண்ணுவேன். மற்றபடி எமர்ஜென்சினா ஸ்டிச் பண்ணுவேன். மற்றபடி ரெகுலராக வர்றது ரெகுலராக ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கணும்னா நமக்கு வந்து கிளாத் வந்து சேர ஆரம்பிக்காது. கடகடன்னு கரெக்ட் டைமுக்கும் கொடுத்துடலாம். மற்றபடி கொஞ்சம் துணி தானே இருக்குது, நம்ம நாளைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம், நாளைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தள்ளி போட்டுட்டோம், அது நிறைய சேர்ந்து ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ வேலையை அப்பப்போ முடிக்க நான் ட்ரை பண்ணுவேன். மார்னிங் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவளை தூங்க வச்சுட்டு ஒரு 10 o'clock அப்படி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட்டு அவள் தூங்கி எழுந்திரிக்கிறதுக்குள்ளே ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுவேன். திருப்பி எந்திரிச்ச உடனே அவளுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவள் கூட விளையாடிட்டு இருக்க சொல்ல விளையாடிட்டு திருப்பியும் அவளை ஒரு 4 o'clock 4:30 அப்படி தூங்க வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் சமையல்லாம் முடிச்சுட்டு அப்போட அவ கூட விளையாடிட்டு ஒரு 8:30 8:45 அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு நாள் லேட் ஆகும், ஒரு ஒரு நாள் தூங்கவே மாட்டேன், ஒரு 9:30 ஆகிடும். அவள் தூங்கிட்ட பிறகு கட்டிங் ஒர்க் பார்ப்பேன். அதுவும் இல்லாமல் எமர்ஜென்சி ஒர்க் எதுனா இருந்துச்சுன்னா ஸ்டிச் பண்ணுவேன். மோஸ்ட்லி வந்து கட்டிங் ஒர்க் வந்து நைட்டில் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா மார்னிங் நம்ம ஸ்டிச் பண்ண சொல்ல நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் வந்து நான் கட்டிங் ஒர்க்கு அதிகமாக போட்டு வச்சுருவேன். எதுனா எமர்ஜென்சி இருந்தால் ஸ்டிச் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா கட்டிங் ஒர்க் போட்டு வச்சுட்டோம்னா நாளைக்கு ஃபுல் டே அது ஸ்டிச் பண்ண நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்க சொல்லவே பாப்பா விளையாடி முடிச்சுட்டு என்னால் வந்து நின்றுட்டா. ஸோ ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ வந்து நைட் வந்து 8:30 ஆகிடுச்சி. பாப்பா தூங்குறதுக்கு 8 o'clock ஆகிடுச்சு. நம்ம சாப்பிட்டுட்டு வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டைம் வந்து இப்போ 8:30. பெண்டிங் இருக்க ஒர்க்லாம் இப்போ முடிச்சிட்டோன்னா நாளைக்கு மார்னிங் கொஞ்சம் ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இருக்கிற ஒர்க்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பாவாடை இருக்குது, அதுவும் ஓரம் அடித்து எடுக்கணும். உங்கள் ஏரியாவில் சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சாரீ ஃபால்ஸ் அடிக்கிறதுக்கும் எவ்வளோ வாங்குறாங்க, சாரீ ஃபால்ஸ் நாமளே வாங்கி வச்சா எவ்வளோ, அவங்களே கொடுத்து விட்டால் எவ்வளோன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வாங்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பாவாடை தையல் போடுறதுக்கும் 7 கட் பாவாடைக்கு எவ்வளோ ரேட் வாங்குறாங்க, 8 கட் பாவாடைக்கு எவ்வளோ ரேட் வாங்குறாங்கன்றதும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டைலராக இருந்தாலும் கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு பாவாடையெல்லாம் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சலாம். எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா ஓரம் அடித்து எடுத்து கலர் வந்து ஓரளவுக்கு பொதுவான கலர் எடுத்து வச்சிட்டோன்னா ஒரு 2 பாவாடைக்கு செட் ஆகிற மாதிரி, ஒரு 3 பாவாடைக்கு ஒரே நூல் செட் ஆகுது, மற்றபடி ஒரு 2 பாவாடைக்கு அது மாதிரி செட் செட்டாக எடுத்து ஃபஸ்ட்டே எல்லா கலரும் பாபின் நூல் சுற்றி வச்சுட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு பாவாடையாக முடிச்சுட்டு ஒவ்வொரு பாவாடையாக நூல் மாற்றி பாபினும் சுற்றி கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ நம்ம நூலெல்லாம் செட்டாக எடுத்து வச்சுட்டு பாபின் சுற்றி வச்சுட்டோன்னா கடகடன்னு போட்டு அடித்து எடுத்துடலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரடிச்சு முடிச்சாச்சு, தையலும் போட்டு முடிச்சாச்சு, எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு இன்னொரு பதிவையும் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. 2 நார்மல் ப்ளவுஸு, 2 லைனிங் ப்ளவுஸு. லைனிங் வந்து எப்போவுமே எடுக்க சொல்ல வந்து நம்ம பிட்டில் கிழிக்கிறது வந்து எடுக்கணும். ஆல்ரெடி கிழித்து ஒரு பண்டல் மாதிரி இருக்கும். அந்த பண்டல்லேருந்து எடுத்தோன்னா அது 80ன்னு நம்ம வாங்குகிறோம், ஆனால் அதில் 80 இருக்கவே மாட்டேங்குது. ஒரு 75, 72 அந்த மாதிரி தான் இருக்குது. 70க்கு மேலே தான் இருக்குது. அதாவது நம்ம கொஞ்சம் ஒல்லியாக இருக்கவங்க எடுத்தோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும், ஸ்லீவ்ஸ்க்கெலாம் கொஞ்சம் கரெக்டாக வரும். மற்றபடி கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க அந்த மாதிரி எடுத்தவங்க கை கொஞ்சம் நீட்டாக வேணும் எனக்கு அப்படி ஒரு 5 இன்ச்சுனா ஓகே, ஃபேட்டாக இருக்கவங்க கூட செட் ஆகிடுது. ஒரு 7 இன்ச்சு 6 இன்ச்சு அப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒட்டு வருது. அதாவது கைக்கு மட்டும் ஒட்டு வந்தால் பரவாயில்ல, இங்கே கீழே பட்டி வைக்கிறோம்ல அதுக்கும் பற்ற மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி லைனிங் எடுக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி குவாலிட்டி வைஸும் ரொம்ப லோவாக இருக்க மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ப்ளவுஸ்க்கு அப்படி தான் வெறும் பாடி பார்ட் அண்ட் கை, அந்த கைக்கும் ஒட்டு வந்துடுச்சு. ஃப்ரண்ட் பார்ட் பேக் பார்ட் மட்டும்தான் ஒட்டு இல்லாமல் வரும். கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கை மட்டும் தான் முழுசாக வந்துச்சு. ஒட்டு போட்டால் ரெண்டு ப்ளவுஸ்க்கும் ஒட்டு போடுற மாதிரி வரும் லைனிங் மட்டும். அதனால் நான் ஒரு கையை முழுசாக கட் பண்ணிவிடுவேன். இன்னொரு கை வந்து ஒட்டு போட சொல்ல ஒரு 3 ஒட்டுக்கிட்ட வந்துடுச்சு. ரெண்டு கைக்கும் நம்ம ஒட்டு போட்டிருந்தோம்னா 4 ஒட்டு எக்ஸ்ட்ரா ஆகிட்டு இருக்கும். நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நேரமும் வேஸ்ட் ஆகும். இங்கே பாருங்கள், குருவி கூட ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோவில் அது கட்ட ஸ்டார்ட் பண்ண சொல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நைட்டு வந்து ஒரு 6 o'clock நம்ம ஜன்னல்ஸ் க்ளோஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி அது வந்து கூண்டுக்குள்ளே உட்காந்துக்கிடுது. இன்னும் ஃபினிஷ் பண்ணி முடிக்கல. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோடனே அது ஒரு ஷார்ட் வீடியோவாக போடுறேன். இப்போ வந்து மிஷினுக்குலாம் ஆயில் விட்டுட்டு நம்ம ஒர்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ண மிஷினுக்கு வந்து நம்ம ஆயில் விட்டுட்டோம்னா நாளைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவை இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.